இந்திய சினிமாவில் பல மொழிகளில் 2000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி பிரபலமானவர் தான் உதித் நாராயணன். 4 தேசிய விருதுகள் பெற்ற உதித் நாராயணன் ராஞ்சனா என்பவரை திருமணம் செய்து விவாகரத்தும் பெற்றார். அடுத்த ஆண்டே தீபா என்பவரை இரண்டாம் திருமணம் செய்தார் உதித் நாராயணன். இந்நிலையில் லைவ் ஷோ நிகழ்ச்சியான சமீபத்திய நிகழ்ச்சியில் ஹிட்டு பாடல்களை பாடியிருக்கிறார். அப்போது பாடல் பாடிய இருந்தபோது ரசிகை ஒருவர் செல்ஃபி எடுக்க வந்துள்ளார். கன்னத்தில் முத்தம் கொடுக்க வந்த அந்த ரசிகையின் கழுத்தை பிடித்து உதட்டில் முத்தமிட்டு அதிர்ச்சி கொடுத்துள்ளார். 69 வயதான பாடகர் உதித் நாராயணன் மகள் வயது ரசிகைக்கு இப்படி அசைவது என்று அவரை விமர்சித்து கருத்துக்களை இணையத்தில் தெரிவித்து வருகிறார்கள். தற்போது அது குறித்த வீடியோ இணையத்தில் பகிரப்பட்டு பயங்கரமான வைரலாக வந்து கொண்டு இருக்கிறது. உதித் நாராயணனை பொறுத்த வரைக்கும் 68 வயசில் இப்படி அழகான ஒரு குரலுக்கு சொந்தக்காரராக இருக்கார் அப்படின்னா அது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம்தான். இவருடைய பாடல்கள் வந்து இந்தியில் மட்டும் இல்லாமல் தமிழில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இவரோட பாடல்களுக்கு தமிழ் ரசிகர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. இவர் பாடிய நிறைய பாடல்கள் வந்து தமிழில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனாலுமே இந்தியில் இவருக்கு இருக்க ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இப்போ வரைக்கும் எந்த சிங்கர்ஸுக்குமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய இசைக்கலைஞனாக வாழ்ந்துட்டுருக்காரு. இவரோட மனைவியை ஒரு முதல் இதில் பிரிஞ்சதுனால அடுத்து தீபான்னு திருமணம் பண்ணி கிட்டத்தட்ட 68 வயசாக இருக்க இவர் ரொம்ப வருஷங்க அப்புறம் இப்போ லைவ் கான்சர்ட் பண்ணியிருக்காரு. இந்த கான்சர்ட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 20,000 பேர் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உதித் நாராயணன் மிகப்பெரிய ஃபேவரட் இருந்ததுனால அவர் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் எல்லோரும் அலோவ் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரசிகர்களுக்குமே இவர் வந்து முத்தம் கொடுத்துருக்காரு. கன்னத்தில் முத்தம் கொடுத்த எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இவர் சந்தோஷமாக இருந்தாலுமே திடீர்னு ஒரு பொண்ணு அழகாக வரும்போது டக்குன்னு பிடிச்சி லிப்லாக் பண்ணிட்டா போல், என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் ஏன்டா லிப்லாக் பண்ணுன்னு சொல்லி அந்த பக்கம் எல்லாருமே சந்தோஷமாக நினச்சாலுமே இந்த வயசுல ஏன் இந்த வேலை இதை பண்ணாருன்னு சொல்லி எல்லாருமே ஒரு பக்கமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அதை தாண்டி ஒரு நல்ல மனுஷனுக்கு ஒரு பேர் கெட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான இது எடுத்துக்காட்டாக நம்ம உதித் நாராயணன் சொல்லலாம். ஏன்னா இந்த வயசில் வந்து அவர் பேருக்கு இந்த மரியாதை வந்து மொத்தமாக கெடுத்துக்கிட்டாரு. அதை தாண்டி இதை வந்து போஸ்ட் பண்ண தான் வந்து மிகப்பெரிய வைரல் ஆகி இப்போ அவர் கரியருக்கே ஆப் வைக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். அவரோட மனைவி அவர்கிட்ட கோச்சிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்களாம். இப்போ அவரை சமாதானப்படுத்துறதுக்காக அடுத்தடுத்து நிறைய வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காரு. பொதுவாக இந்த மாதிரி கான்சர்ட்டுகளில் இசைக்கலைஞர்கள் வந்து பாட்டு பாடும்போதும் மியூசிக் வாசிக்கும் போதும் ரசிகர்கள் ஓவர்வெல்மிங் ஆகி அவங்கள போய் கட்டிப்பிடிச்சி அணைச்சி முத்தம் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த டைமில் அந்த கலைஞர்கள் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு இல்லை இது வந்து பல பேர் பார்க்குற நிகழ்ச்சி, பெரியவங்கள் குழந்தைகள்லாம் பார்க்குறாங்க, ஸோ இந்த டைம் வந்து நம்ம இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் மெச்சூராக நடந்திருக்கணும். இந்த வயசில் இவருக்கே அப்படி இல்லை அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்க நம்மளே யோசிக்கலாம். அதை தாண்டி நம்ம உதித் நாராயண் மேலே வச்சிருக்க அந்த பாட்டு மேலே வச்சிருந்த பைத்தியமாக இருக்கிறதுனால மட்டுமே அவர் பொறுமையாக விட்டுருக்காங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் அந்த பொண்ணோட ஹஸ்பண்டோ இல்லை அவங்க அப்பாவை வந்து போட்டு போல போலன்னு போந்துருப்பாங்க. தனது அப்பா வயசுள்ள ஒரு பெண்ணை வந்து தன்னோட பேத்தி வயசுள்ள பெண்ணை வந்து முத்தம் கொடுத்தது உண்மையிலே எல்லாருக்கும் முகம் சுளிக்கும் விஷயமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.